மரண எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் சத்துருக்களுக்கு எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
என் பாத்திரம் நிரம்பி வருகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உற்சாகமா அல்லேலூயா சொல்லாமா?
அல்லேலூயா.
பாதி பேர் கையை வீட்டுல வச்சுட்டோம்னா அல்லேலூயா. அன்னைக்கு வீட்டுல வச்சிட்டியா? அல்லேலூயா. பைபிள் இருக்கிறவங்களாம் பைபிளை தூக்கி ஒரு அல்லேலூயா. ரைட். பைபிள் இல்லாதவங்களாம் பைபிள் வாங்கணும். நம்ம என்ன அந்த ட்ரெஸ் வாங்குறோம், நம்ம புடவை வாங்குறோம், ஜிமிக்கி வாங்குறோம், மூக்குத்தி வாங்குறோம். பைபிள் என்ன பண்ணணும்? வாங்கணும். நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பைபிள் ஒன்றும் கவர் கூட இதாத அளவுக்கு பார்த்து தப்ப வச்சுங்கிறேன். அப்ப நீங்க படிக்கவே இல்லையான்னு கேட்கக்கூடாது. அப்ப நான் தான் அப்படியே கேட்கிறேன். அப்படிலாம் இல்லை. அல்லேலூயா. நம்ம வாங்குற வேதம் வந்து எப்படி நம்ம சரீரத்தை அப்படி பாதுகாக்கிறோம், வேதத்தை என்ன பண்ணணும்? அப்படி பாதுகாக்கணும். நிறைய பேருடைய பைபிளை பார்த்தீங்கன்னா தண்டல் நோட்டுலாம் உள்ள இருக்கும். தண்டல் நோட்டு, தண்டல் சீட்டு, தண்டல் புக்கு, பேன் சீப்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுல இருக்குது? பைபிள் தான் இருக்குது. ஆனால் சிலருடைய பைபிளை பார்த்தீங்கன்னா மார்க்கர் அடிச்சுட்டு இருக்கும் ஃபுல்லாக ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்த நிசோஷிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படிச்சு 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 அந்த இடத்த என்ன பண்ணியிருக்காங்க, நிரப்பி வச்சிருக்கிறாங்க. நம்ம கூட ஒரு பைபிள் இல்லாதவங்களாம் கண்டிப்பா சொல்லுங்க, நீங்க பாதி அமௌண்ட் கொடுத்தா கூட சரி, மீதி அமௌண்ட்டை நான் போட்டு வாங்கி தரேன். அல்லேலூயா. அருமையான பைபிள்ல இதை விட நல்ல பைபிள்லாம் இருக்கு. இந்த வாரம் கூட அண்ணன் கூட வாங்கணும். அவர்கிட்ட அந்த பைபிள் வாங்கிட்டு வாங்க ஒரு நிமிஷம். அந்த பைபிள் வாங்கிட்டு வாங்க. ஆமா, சர்ச்சிலே இந்த மாதிரி பைபிள் இப்போ யார்கிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. இந்த பைபிளோட மதிப்பு 500 ரூபாய். நம்மளுக்காக பெரிய டிஸ்கவுண்ட் பண்ணி 480 ரூபாய் கொடுக்குறாங்க. அவ்வளவுதான். 480 ரூபாய் இதோட மதிப்பு. அவரு துணி வாங்கலாம், ட்ரெஸ் வாங்கலாம். அவருக்கு முதல்ல கான்செப்ட் என்ன, நல்லா பைபிள் வாங்கணும்னு சொல்லிட்டு. அதனால யாராச்சும் விருப்பம் இருக்கிறவங்க அதிகமாக வாங்கினா நம்ம சபைக்காக இன்னும் கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு ஷேப்பு, நல்ல இதுக்கு வந்து தனியாக நீங்க உரம் தைச்சு போகணும்னு அவசியம்லாம் கிடையாது. இதுலேயே ஜாயிண்டிங்ல வந்துடுது. அதனால நீங்க அதையும் நீங்க செய்யுங்க. இப்போதும் நாம் இந்த வசனத்துக்கு நேராக கடந்து போகலாம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
பொல்லாப்புக்கு பயப்படேன்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
ஆமென். இயேசு கிறிஸ்து எந்த மனிதனோடு கூட இருக்கிறாரோ அந்த மனிதனுக்கு விரோதமாக பிசாசு என்ன சூழ்ச்சி செய்தாலும் ஜெயிக்கவே முடியாது. மரண இருளுக்கு நடுவுல கொண்டு போனாலும் சரி, மரணத்தையே ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எங்க பாத்தீங்கன்னா வேதம் சொல்கிறது, கர்த்தர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவாரா. எப்படி விழுங்குவாரு? ஜெயமா விழுங்கிடுவார். வேத புத்தகத்தை பாத்தீங்கன்னா மரணத்தை ஜெயித்தவங்களும் இருக்கிறாங்க, மரண தேதியை மாத்தினவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. மரணத்துக்கே டாடா காட்டி பாய் பாய் சொல்லிட்டு போனவங்களாம் வேதத்துல என்ன பண்றாங்க, இருக்காங்க. மரண தேதி இன்னைக்கு தான் குறிக்கப்பட்டோம், அதை டைம் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டவங்களும் இருக்கிறாங்க. மரண தேதியை மாத்தினவர் உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். யார் சொல்லுங்க பார்ப்போம்? மரணத்தின் தேதியை மாத்தி எனக்கு இன்னைக்கு சாவு வேணாம்.
எசேக்கியா ராஜா.
எசேக்கியா ராஜா, எல்லாம் கரங்களை தட்டுங்க பார்ப்போம். நல்ல வேதத்தை வாசிங்க. எசேக்கியா ராஜா என்ன பண்ணாரு?
மரண தேதி
மரண தேதி அறிவிக்கப்பட்டுடுச்சு அவருக்கு. நீ செத்து போயிடுவோம், வீட்டு காரியத்தெல்லாம் என்ன பண்ண, ஒழுங்குபடுத்துரு அப்படின்னு சொன்ன பின்பும் கூட அவர் என்ன பண்ணாரு?
ஒழுங்குபடுத்த.
ஆண்டவர்கிட்ட போய் சுவர்புறமாய் திரும்பி அழுத முறையிட்டார். எத்தனை வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணார் ஆண்டவர் அவருக்கு?
15 வருடம்.
15 வருஷம் ஆயுச கூட்டி கொடுத்திருக்கிறார். மரணத்தையே டேட் மாத்தி வச்சவர் யாரு? எசேக்கியா ராஜா. இன்னொருத்தர் இருக்காரு, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏனோக்கு.
ஏனோக்கு ஒண்ணு, இன்னொருத்தர்
எலிசாவா?
எலியா.
எலியா.
அல்லேலூயா. ஏனோக்கு என்ன செஞ்சார் தெரியுமா? 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்தார், காணப்படாமலே போயிட்டார். மரணத்தை அவர் என்ன பண்ணல, கடைசியா பார்க்கவே இல்லை.
பார்க்கல.
அப்படியே அவரு பூமியிலிருந்து மறைஞ்சே போயிட்டார், ஆண்டவரத்துல போயிட்டார். காரணம் என்ன? 300 வருஷம் ஆண்டவரோட சஞ்சரித்து இருக்கிறார். எலியா என்ன பண்ணாரு? மரணம் வரும்னு பார்த்தாங்க எலியாக்கு. ஆனா எலியாவே மரணத்தை விரும்பி இருக்கிறார். ஆனா மரணம் அவருக்கு வரல.
எடுத்துக்கொள்ளப்பட்ட.
அக்கினி ரதம் வந்து அவரை எடுத்துக்கொண்டு பரலோகத்துக்கு போயிடுச்சு.
ஆமென்.
இவங்க ரெண்டு பேரும் வேத புத்தகத்துல என்ன பண்ணல, மரணத்தையே ருசி பார்க்கல.
மரண.
இன்னொருத்தர் மரணத்தை டேட்டை தள்ளி வச்சுட்டாரு. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக மரண இருள் இருந்தா கூட சரி, நீங்களும் இயேசுவின் நாமத்தை அந்த டேட்டை தள்ளி வைங்க. அல்லேலூயா. ஒருவேளை மரண தேதி தேவ சித்தமா கூட இருக்கட்டும். எசேக்கியா தேவ சித்தத்தை தான் மாற்றினாரு.
ஆமென்.
தேவனுடைய சித்தத்தையே அவரிடத்திலே மன்றாடி என்ன பண்றாரு?
மாத்தினார்.
மாற்றுறாரு. வேத புத்தகத்தை பார்க்கிற சங்கீத பதியில, ஆனா எதற்காக நம்மளுக்கு ஜீவன் ஒண்ணு இருக்குது இல்ல? ஐயோ, இன்னும் ஒரு 5 வருஷம் இருந்தாலும் ஒரு 5 ஏக்கர் வாங்கிடலாம், ஒரு 10 ஏக்கர் வாங்கிடலாம், இந்த வீட்டை கொஞ்சம் கட்டி விட்டுறலாம், இன்னும் ஒரு 40 பவுன் வாங்கி காதுல மூக்கிலும் போட்டுன்னு போலாம் அப்படின்றதுக்காக இல்ல. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். அல்லேலூயா.
நீங்க சாவாம பிழைச்சிருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு நாட்களை ஆண்டவர் கூட்டி கொடுப்பார்.
ஆமென்.
தேவன் கண்டிப்பாக இளம் வயதுல உங்களை ஆண்டவர் கொண்டு போகவே மாட்டார். கடைசி பரியந்தமும் நீங்க விரும்புனீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு 100 வருஷம் கொடுங்க, ஒரு 1000 பேரை நான் ஆதாயம் பண்ணணும், ஒரு கோடிக்கணக்கான பேரை நான் ஆதாயம் பண்ணணும் ஆண்டவரத்துல கேளுங்க, கர்த்தர் கண்டிப்பா செய்வார். வேத புத்தகத்துல மாத்திரமல்ல, உங்களுக்கு முன்பாகவும் மரணமே விலகி போயிடும் சில டைம்ல. ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்னத்துக்கு பயப்பட மாட்டேன், பொல்லாப்புக்கு நான் பயப்படவே மாட்டேன்.
பொல்லாப்புக்கு
ஏன் பயப்பட மாட்டேன்னா தேவரீர் என்னோடு இருக்கிறீர். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவ பக்கத்துல வச்சுக்கிட்டு பயந்தோம்னா அவருடைய வல்லமையே நம்ம மட்டுப்படுத்துறோம்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்து படகுல போறாரு சீஷர்களோட. ஆனா இயேசு கிறிஸ்து இருந்தும் என்ன பண்றாங்க சீஷர்களை?
பயப்படுறாங்க.
பயப்படுறாங்க. அவர் கப்பல்ல அடித்தட்டுல தூங்கிட்டு இருக்காரு. அவர் இன்னும் கூட நிம்மதியா தூங்குவார். அவருக்கு எவ்வளவு அலாடிச்சாலும் என்ன பிரச்சனை இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இயேசு இருக்கிற படகு ஒருபோதும் மூழ்கவே மூழ்காது. ஆனா அது யாருக்கு தெரியல? சீஷர்களுக்கு தெரியல. ஐயோ ஆண்டவரே, அலை வந்து எங்களை அடிக்குது, கடல் கொந்தளிக்குது, நாங்க சாக போறோமே, நீங்க மட்டும் நிம்மதியா தூங்கி நிற்கிறீங்களே என்று சொல்லி இயேசுவை பார்த்து கூப்பிடுறாங்க. இயேசு கிறிஸ்து எழுந்தாரு. இது என்ன ஒரு பெரிய விஷயம் சொல்லிட்டு இதுக்கு போய் இவங்க எவ்வளவு டென்ஷன் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த காற்றையும் கடலையும் பார்த்து ஒரு அதட்டு அதட்டுனாரு. அது அப்படியே சைலண்ட் ஆகி போச்சு. இன்னைக்கு உங்களுக்கு எதிராக கூட காற்றும் கடலும் எழும்பி அலை போல எழும்பினாலும் உங்க படகுல இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உங்க படகுல இருக்கிற வரைக்கும் புயல் காத்தோ சுழல் காத்தோ எந்த காத்து வந்தாலும் சரி உங்களை ஒன்று கூட சேதப்படுத்தவே படுத்தாது. ஏன் காரணம் என்ன? தேவரீர்
என்னோடு கூட இருக்கிறேன்.
என்னோடு கூட இருக்கிறீர். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
என்னோடு கூட இருக்கிறேன்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இப்ப பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாருன்னு சொல்லுங்க.
ஆண்டவர்
ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். எல்லாம் கொஞ்சம் முகத்தை பார்த்து ஜாலியா சொல்லுங்க, ஒன்னும் ஆயிடாது. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்தாருன்னா மரணத்தை நம்ம ஓட விடலாம். ஏய் கிளம்பு, இன்னும் நான் வந்து சேர மாட்டேன் உங்ககிட்ட, நான் இயேசுவுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அல்லேலூயா. 6ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா.
இயேசுடைய வீட்டில எப்படி நிலைத்திருக்கணும்? நம்ம நீடித்த நாட்கள், 1000 நாட்களை பார்க்கலும் உங்க பிரகாரங்கள் இருக்கிற ஒரு நாள் என்ன பண்ணுது? நல்லது. இயேசு பிரகாரத்துல ஒரு நாள் நல்லது. நிறைய பேர் உண்மையாகவே எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் ஏக்கத்திலே இருக்கிறாங்க. ஐயோ, எப்ப ஞாயிற்றுக்கிழமை வரும், எப்ப நம்ம ஆராதிக்க போவோம். ஏன்? அவங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறாரு, ஆவியானவர் உள்ள இருக்கிறாருன்னா கண்டிப்பா அவங்களால சும்மா இருக்கவே முடியாது. எதையாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு, ஆண்டவர் மேல ஒரு அன்பு வந்துடுச்சுனால அவருக்காக எதையாச்சும் செய்யணும்ன்ற தாகம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆண்டவர் மேல அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, அப்படியே போத்தி தூங்க வேண்டியதுதான். தேவன் மேல என்ன வரணும்? அன்பு. அன்பு இருந்துச்சுன்னா வேதத்தை கண்டிப்பா நம்ம வாசிக்க ஆரம்பிச்சிருவோம். அல்லேலூயா. இப்ப நீங்க வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்கு? ஆண்டவர் மேல அன்பு வந்திருக்கு. அன்பு வந்துருச்சுன்னா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அன்பு வந்துச்சுன்னா ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நீங்க ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இயேசு வந்து உங்க பக்கத்துலயே நின்றுவார் எப்பவுமே. என்னங்க எல்லாருமே வந்து அப்ப மைக்கு பிடிச்சி பாஸ்டர் ஆயிட்டா அப்ப யார் எதிரில் வைக்கிறது அப்படி சொல்லல நான். ஒவ்வொருவருக்குமே என்ன ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊழியத்துல 5 விதமான ஊழியங்கள் வேத புத்தகத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இருக்கிற இடத்துல ஊழியம் செய்யலாம், நீங்க இருக்கிற வசிக்கிற இடத்துல ஊழியம் செய்யலாம். நீங்க போய் கரங்களை வச்சு ஜெபம் பண்ணுங்க, அவன் சுகமாவான், அது ஒரு ஊழியம். சபையில பெருக்குங்க, பாய் போடுங்க, சேரை போடுங்க, மைக்கு போடுங்க, அது ஒரு ஊழியம். ஒருத்தர் செய்யற ஊழியத்தை இன்னொருத்தர் ஆண்டவர் கொடுக்கல. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ஊழியங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க எல்லாம் என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு அன்பு இருந்துச்சுன்னா ஊழியம் செய்ய முன்ன வரணும். நான் இன்னைக்கு ஒருத்தருக்காச்சும் இயேசுவை பத்தி நான் சொல்லுவேன். ஏன்? அவர் என் மரண இருளை அகற்றி இருக்கிறார். அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுவின் மேல சிலருடைய அன்பு வந்திருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இயேசுக்காக எதையாச்சும் செய்யணும்ன்ற ஒரு ஓட்டம் மனதுல இருக்கு. ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கோ வாலிப பிள்ளைங்களுக்கோ ஏதாவது ஒரு ஊழியத்தை ஆண்டவருக்காக நம்ம செய்யணும். இந்த சண்டே கிளாஸ் பிள்ளைங்களுக்கு இந்த பாடம் எடுக்கிறாங்க பாருங்க, லெசன் எடுக்கிறாரு அவரு. அதுக்கு ஒரு 7 நாள் சண்டேல இருந்து இன்னொரு சண்டே வரைக்கும் ஒரு 6 நாள் நடுவுல கேப் இருக்கு. ஆனா அவர் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கக்கிழமை கடையாண்ட வந்து நின்னுறாரு. அடுத்த சப்ஜெக்டுக்கு எனக்கு ஹிண்ட்ஸ் எடுத்து கொடுங்க, அந்த அதிகாரத்தை காப்பி பண்ணி என் கண்ணு தெரியல சின்ன பைபிள்ல பேஸ்ட் பண்ணி கொடுங்க, நான் என்ன பண்ணணும், நான் ப்ரிப்பேர் ஆகணும்னு சொல்லிட்டு எப்ப இன்னும் 6 நாள் கேப் இருக்குது, எப்போ வந்து நிக்கிறாரு? முன்னாடியே வந்து நிக்கிறார் திங்கக்கிழமை. அது என்ன? தேவனுடைய அன்பு தான். கடந்த நாள்ல கூட பாத்தீங்கன்னா போன கிறிஸ்துமஸுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப நாளா வந்து நான் வந்து ஒரு 10, 7, 8 வருஷமா இந்த பாயை பார்த்துன்னு இருந்தேன். இதுக்கு முன்னாடி இந்த பாய். ஆனா இந்த பாய் வந்து 7 வருஷம் இருக்கிறதுல பழசு ஆகுது. இந்த பாய் தான், மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. உண்மையாவே தேவன் மேல அன்பு வச்சு யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, அந்த பாயை கண்டிப்பா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் முதல்ல என்னை ரோட்ல பார்த்துட்டு சொன்னாரு, பிளஸ்ஸி, இந்த நியூ இயர் வரதுக்குள்ள என்ன பண்ணிருந்தோம், பாயை முதல்ல மாத்திருந்தங்க, வேற எதை மாத்துறீங்களோ மாத்தலையோ. ஏன்? சபைக்கு ஏதாவது செய்யணுன்ற தேவன் மேல ஒரு அன்பு, ஒரு வாஞ்சை. இப்படி அநேகரை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உண்மையிலே ஆதி அப்போஸ்தல சபை மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சபை மக்கள் மாத்திரமல்ல, சபையை ஆசீர்வதிக்கிற மக்கள். கொடுத்த ஒவ்வொருவருக்கு ஆண்டவர் எப்படி கொடுப்பார் தெரியுமா? 1000 மடங்காக அவர் திரும்ப கொடுப்பார். ஒரு மடங்கு, 2 மடங்கு அல்ல, 1000 மடங்கு 1000 மடங்கு நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. இல்ல உண்மையாவே என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, நான் வெறுங்கையா தான் இருக்கிறேன்னா உங்க வாயில ஜெபம் வரணும், அது போதும். அல்லேலூயா. ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு என்ன போதும்? ஜெபம் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு வழி ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, திறப்பாரு. நான் ஜெபமும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம், கொஞ்ச நேரம் இப்படி உக்காடுறேன், என்ன ஒரு 1.5 மணி நேரம் ஏதாச்சும் பேசி வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு நம்ம யோசனை பண்ணோம்னா தேவ அன்பு என்ன பண்ணல நம்மளுக்கு இன்னும் உள்ள வந்து ஸ்ப்ரெட் ஆகல. அது ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா ரோட்ல போகும்போது சும்மாவாச்சும் துள்ளி குதிச்சிருவீங்க. தான் ஆடவிட்டா இல்லாலும் தன் தசை ஆடுமா. நல்ல ஒரு பழமொழி. இது யாருக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, கிறிஸ்தவங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வந்துச்சுன்னா நீங்க கம்முன்னு இருந்தாலும் என்ன பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. வாயை திறந்து அபிஷேகத்தை சொல்றீங்க, அந்நிய பாஷைகளை பேசுறீங்க. காரணம் என்ன? ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா எல்லாமே உங்களுக்கு பின்னாடி போயிடும், நீங்க ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால பிரச்சனைகள், போராட்டம், பாதிப்பு எனக்கு எதுவுமே வராது, இயேசு என் கூட இருக்கிறாருன்னு அப்படி சொல்ல வரல. இவைகள் எது வந்தாலும் உங்களை மேற்கொள்ள முடியாதுன்னு தான் நான் சொல்றேன். அல்லேலூயா. ஒரு ராணுவத்துல இருக்கிற ஒரு மனுஷன் அவர் ராணுவத்துல சண்டை போட்டு எதிரிகளை ஜெயிச்சாதான் அவன் என்ன வீரன். நானே ஒரே ஆளு தனியா வாள் எடுத்து சொல்லிட்டுக்குவேன் அப்படின்னு அவன் என்ன கோழை. அது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருது, அதை ஃபேஸ் பண்றோம். இயேசு நம்மோடு கூட இருந்தாதான் நம்ம போர் வீரன். அல்லேலூயா. எனக்கு தொல்லைகள் வருது, உபத்திரம் வருது, வியாதி வருது, இவ்வளவும் வருது. ஆனா வசனத்தை வச்சு அதை எல்லாத்தையும் நான் மேற்கொண்டு வருகிறேன். அவங்க தான் யாரு? போர் வீரன். நீங்க போர் வீரனா இருக்கணும். நம்மளே வந்து ஒரு வாளை எடுத்து யாரும் இல்லாத ரூம்ல சொைட்டி பார்க்கறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. பிசாசுக்கு எதிராக போர் செய்கிறவர்களாக தேவன் உங்களை மாற்றணும். அல்லேலூயா. பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக, திராணியுள்ளவர்களாக வேதம் சொல்லுகிறது. பிசாசின் வல்லமைகளை எதிர்த்து நிற்க தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள்.
சர்வாயுத வர்க்கம்னா என்ன தெரியுமா? என்ன ஆயுதத்தை எரிஞ்சாலும் அது உங்களை சேதப்படுத்தாது. அதுதான் சர்வாயுத வர்க்கம். என்ன ஆயுதங்கள் இருந்தாலும் சரி. இப்ப எலியா கிட்ட எந்த ஆயுதமும் இல்ல. பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேர் முன்னாடி நிக்கிறாங்க, ஒரு ஆயுதமும் அவர்கிட்ட இல்ல. அவனும் பலிபீடம் போட்டான், இவரும் என்ன பண்ணாரு? பலிபீடம் போட்டாரு. ஆனா கையில் அவங்களை மேற்கொள்ள எந்த ஆயுதமும் இல்லை. இவர்கிட்ட இருந்த ஒரே ஆயுதம் என்ன ஆயுதம்? ஜெபம். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவர் மையப்படுத்த பார்ப்போம். என்ன ஜெபம்? ஜெபம் என்ன எப்படிப்பட்ட ஆயுதம்னா, இல்லாததை உருவாக்குகிற ஒரு ஆயுதம், இழந்து போனதை மீட்டு தருகிற ஆயுதம், ஒண்ணுமே இல்லையா உனக்கான பாதையை உருவாக்கி கொடுக்கிற ஆயுதம். எலியா ஜெபம் பண்றாரு, ஜெபம் என்ற ஆயுதத்தை யூஸ் பண்றாரு. வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வருகிறது. அல்லேலூயா. வேத புத்தகத்துக்கு பிறகு வானத்திலிருந்து இந்த 20ஆம் நூற்றாண்டுல ஒரு அக்கினி இறக்கின ஒரு மனுஷன் இருக்கிறார். ஆனா இங்க நைஜீரியா தேசத்துல நான் அவருடைய புத்தகத்தை வாசிக்கும் போது, நைஜீரியா தேசத்துல ஜோசப் பபிலோலா என்ற ஒரு தேவ மனுஷன், அவர் ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் ஜெபம் பண்ற மனுஷன். எவ்வளவு நேரம்? 16 மணி நேரம். தூங்குற டைமை தவிர்த்து மீதி நேரம் கூட என்ன பண்ணிருக்கார் மனுஷன்? கண்டினியூஸா 72 மணி நேரம் முழங்கால நின்று ஜெபம் பண்ண ஒரு மனுஷன் இன்னைக்கு இருக்காங்க. 72 மணி நேரம் ஜெபம் பண்ற ஒரு மனுஷன். ஒரு நாள் அவர் ஒரு ஊருக்கு போகும்போது அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் போயிட்டு ஒரு மரத்தை வந்து வணங்கிட்டு இருந்தாங்களாம். என்னப்பா அவங்க எல்லாம் மரத்தை போய் கும்பிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இந்த மரத்துக்குள்ளதான் எங்க தெய்வங்கள் எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, அடங்கி இருக்கு, இந்த மரம் தான் எங்கள் தெய்வம் அப்படின்னு சொன்னாங்களாம். எத்தனை பேர்? பல ஆயிரக்கணக்கானோர் அந்த மரத்தை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வணங்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தேவ மனுஷன் இவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. இதுவே யாருடைய படைப்பு? கடவுளுடைய படைப்பு, ஆண்டவர் உருவாக்குனது தான். இதை போய் என்ன சொல்றான், இதுலதான் எல்லாமே ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு நேரா நின்னு அந்த மரம் எரிஞ்சு போகட்டும்னு ஒரே ஒரு சத்தம் விடுறாரு இயேசுவின் நாமத்தினால. வானத்திலிருந்து ஒரு அக்கினி வந்து அந்த மரம் எரிஞ்சு குவியல் குவியலா கீழே விழுந்து போச்சு. அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்த. உங்களுக்கும் அப்படி நடக்கணும், நீங்களும் அதை செய்யணும். இது வேத புத்தகத்துல இல்ல, இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க இந்த ஜெனரேஷன்ல. ஒரு நாள் அவர் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு ஆள் எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டே வர்றாராம். ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கூடிட்டாங்க. கூடின உடனே அவருக்கு எப்படி ஜெபம் பண்ணுறது தெரியல. ஐயோ இவ்வளவு பேர் வந்துட்டாங்களே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது பக்கத்துல ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆறு கிட்ட போயிட்டு கையை வச்சு அந்த ஆத்துல ஜெபம் பண்ணிட்டு இவர் வந்துட்டார். இதுக்கு மேல என்னால முடியும்னு சொல்லிட்டு அந்த எல்லாரும் யார் யாரெல்லாம் அந்த ஆத்து தண்ணியை மொண்டு குடிச்சாங்களோ அத்தனை பேரும் சுகமாயிட்டாங்க.
கடைசியா பாருங்க, அந்த ஆற்று தண்ணியில பாதி தண்ணியை காணோம். ஏன்னா எல்லார் வீட்லயும் அந்த தண்ணி தான் இருக்குது. அல்லேலூயா. அந்த தண்ணியை கொண்டுட்டு போய் வீடு கட்டி இருக்கிறாங்க. அந்த வீடுல ஆசீர்வாதம் வந்திருக்கிறது. ஒரு மனுஷனை வச்சு ஆண்டவர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய முடியும்னா, உண்மையாக தேவனை அன்பு கூறுகிற உங்களை வச்சு ஏன் அவரால் செய்ய முடியாது? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன் நம்மளை வச்சு ஆண்டவர் செய்ய மாட்டாரு? நீங்க ஒரு அவரை போல ஒரு தேவ மனிதனாக நாம ஏன் மாறக்கூடாது? மாறணும். இயேசுவுக்காக எதையாகிலும் செய்யணும். எதையாகிலும் செஞ்சவருடைய நாமத்தை என்ன பண்ணணும்? மகிமைப்படுத்தணும். நம்மளை நம்ம மாத்திரம் நம்ம மகிமைப்படுத்திக்கிறது இல்லை, இயேசுவின் நாமத்தை என்ன பண்ணணும்? மகிமைப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு போர் வீரர்களாக, ஜெப வீரர்களாக நீங்க எழும்பும் போதுதான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எழும்பி எப்போதும் உங்களுக்கு துணை செய்வார். அவர்களுக்கு நான் எது செய்ய பார்ப்போம் போது அவர் என்ன பண்ண முடியாது, உங்களுக்காக அவர் செயல்படுறதே இல்லை. சில நேரத்தில் ஏன் நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படாமல் போகுது, அது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம தேவைகள் எப்போதோ அப்ப மட்டும்தான் ஜெபத்துக்கு முழங்கால போடுறோமே தவிர மற்ற டைம்ல என்ன பண்றது இல்லை, ஜெபம் பண்றது இல்லை, முழங்கால் போடுறதே இல்லை. ஒரு மாசம் கழிச்சு எனக்கு ஒரு 1000 ரூபாய் தேவை, 1,00,000 ரூபாய் தேவைன்னும் போது அப்பதான் நம்மளுக்கு முழங்கால் ஞாபகம் வருது. மற்ற டைம்ல என்ன வர மாட்டேங்குது? அந்த முழங்கால் ஞாபகத்துக்கு வரதில்லை, ஸ்தோத்திர ஞாபகத்துக்கு வரல, இயேசு ரத்தம் ஞாபகத்துக்கு வரல. ஆனா உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாத்திரம் என்ன ஞாபகம் வருது? ஐயோ இயேசு இடத்துல போனா அந்த தேவைகள் சந்திக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் பார்ப்பாரு, மீதி 30 நாள் என்னமா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு ஆண்டவர் கேட்டா நம்ம சொல்ல முடியாது, அவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. அவ இனியாவது ஒரு உத்தரவாதத்தை ஆண்டவருக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு நான் ஒரு அதிகாரமாச்சும் வேத புத்தகத்தை நான் வாசிக்கணும். என்ன பண்ணணும்? ஒரு அதிகாரம், அதுக்கு மேல எவ்வளவு வேணா நீங்க வாசிங்க. ஒரு 2 அதிகாரம் வாசிச்சு அதை மனப்பாடம் பண்ணி அந்த வார்த்தையை உட்கொண்டு அந்த வார்த்தையின் மூலமாக கிடைக்கிற நன்மைகளை நான் வாங்கிக்கணும் என்ற ஒரு எண்ணம் வரணும். அப்படி வரும்போதுதான் நீங்க கிறிஸ்துக்குள்ளாக இன்னும் ஐக்கியப்பட முடியும். ஒரு அரை மணி நேரமாச்சு நான் ஜெபம் பண்றேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். இங்க ஒரு நாளைக்கு நான் ஒரு அரை மணி நேரம் முழங்கால நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க கையை தூக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா ஒருத்தர் கூட தூக்க முடியாது. உண்மையா? அது அரை மணி நேரம் நிற்குமா? ஒரு கால் மணி நேரம் நிற்போம். ஏன்னா முட்டி வலின்னு என்ன பண்ணிடுவோம், உட்காருவோம். அரை மணி நேரம் நான் சொல்றேன். ஒரு 10 அதிகாரம் நான் வாசிக்கிறேன் அப்படின்னு கையை தூக்குங்கன்னு சொன்னா என்ன பண்ண முடியாது? முடியாது. இல்ல நான் ஒரு 1000 ஸ்தோத்திரம் பண்றேன் அப்படின்னு சொல்றேன், கொஞ்சம் கையை உயர்த்துங்கன்னா அதுவாச்சும் அதுவும் முடியாது. அது பரவாயில்ல, 6 ஸ்தோத்திரமா, ஓகே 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 ஓகே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இவங்க எல்லாருக்கும் ஒரு கை தட்டு பார்ப்போம், கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா.
1000 ஸ்தோத்திரம் ஒரு நாளைக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி, பெரிய விஷயமே கிடையாது. ஆனா நீங்க ஸ்தோத்திரத்தையும் இயேசுவின் ரத்தத்தையும் வந்து நீங்க உட்கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிசாசுக்கு உங்க மேல அதிகாரமே இல்லாம போயிடும். அவன் எந்த விதத்துல செயல்பட முடியாது. அதனால என்ன பண்ணிடுறான், சில டைம்ல லாக் பண்ணி வச்சிடுறான், அவங்க சிந்தையை வேற பக்கமா திருப்பிடுறான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்காத அளவுக்கு காதுகளை ஆஃப் பண்ணி வச்சிடுறான், கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறான். ஆனா நாம என்னமா பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு மாற்றம் செவிகள் எப்பவுமே திறந்தே இருக்கணும். அல்லேலூயா. எங்க காது மூடணுமோ அங்க மூடணும், எங்க திறந்திருக்கணுமோ அங்க திறந்திருக்கணும். ஒரு 3 தவக்கலை இருந்துச்சு, நல்லா கவனிங்க. ஒரு 3 தவக்கலைக்கு ஒரு போட்டி. ஒரு கிலோமீட்டர்ல ஒரு மலை இருக்கு. இந்த மலையில யாரு வந்து முதல்ல ஏறுறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில 3மே கலந்துக்குச்சு. இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 தவக்கலைக்கும் கண்ணு தெரியாது, அது மாட்டு ஏறிட்டே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு, ஆனா கீழே இருந்து இருக்கிறதெல்லாம் ஒன்றும் இருக்கிற தவக்கலைங்கெல்லாம் கத்த ஆரம்பிக்குது. ஏ அங்க போகாத, அங்க பாரு பாம்பு வருது, இதுக்கு பாதியில தேள் வருது, அங்க குரங்கு எட்டி பாக்குது, இப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. ஒரு தவக்கலை போச்சு, ஒரு 250 மீட்டரு, அட இவங்க என்னடா கத்தினேங்கிறாங்க சொல்லிட்டு கீழே இறங்கிடுச்சு. 500 மீட்டர் இன்னொன்னு போச்சு. அதுவும் என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க தொல்லை தாங்க முடியல, உண்மையாவே தேள் நம்மளை கடிச்சிடும் பழகுது, இவங்க உண்மையை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் சரி வானான்னு சொல்லிட்டு கீழே இறங்கிடுச்சு. ஒண்ணு மட்டும் போது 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 அது மேல போய் ஏறி உக்காந்துடுச்சு. உக்காந்துட்டு அப்புறமா எப்படி இது மட்டும் நம்ம பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பு நடத்துதுங்க. இவன் ஒருத்தன் மட்டும் நம்ம பேச்சை கேட்காம மேலே ஏறிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைசியா தான் தெரியுது அந்த தவக்கலைக்கு காது கேட்காது. அல்லேலூயா. இது வந்து எங்க இருக்குன்னா, தெனாலிராமன் கதைகள்ல இது ஒரு கதையா வருது. அந்த தவக்கலைக்கு என்ன கேட்காதா? காது கேட்காது. அந்த மாதிரி தான் நீங்க இயேசுக்கு நெருங்க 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 யாராச்சும் குட்டியை குழப்பத்துக்குன்னே ஒரு ஆள் வந்துட்டே இருப்பாங்க. நீங்க காது கேட்காம போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா. அப்பதான் இயேசுவை நெருங்க முடியும். இல்ல அவங்க சொல்றது நல்ல விஷயம், இவங்க சொல்றது நல்ல விஷயம், யார் சொல்றதையும் வந்து நிதானிக்காதீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்றாரு, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்றாரு, அவர் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரு, இதை நீங்க என்ன பண்ணணும், இதை யோசிக்கணும்.
செய்யணும்.
மனதின் யோசனைகள் மனிதனுடையது, நாவின் பிரதித்திரம் தான் யாரால வரும்?
கர்த்தரால.
கர்த்தரால வரும். அப்ப நாவின் பிரதித்திரம் ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு வரணும், ஆண்டவரிடத்திலிருந்து ஆலோசனைகள் வரணும், ஆண்டவரிடத்திலிருந்து நன்மைகள் வரணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படின்னா நீங்க முதல்ல ஆண்டவரிடத்துல நெருங்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. உற்சாகமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். இன்னும் உற்சாகமா அல்லேலூயா. நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்றாங்க அல்லேலூயா. நல்லா தூக்கம் வருதா?
சீக்கிரமா முடிச்சு அனுப்புங்க, வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்களோ இல்லையா? ரைட்டு. இப்பதான் உங்க தூக்கம் வந்து என்ன பண்ணுது தெரியுது. ஒரு சபையில வந்து ஒரு ஊழியக்காரர் வந்து பிரசங்கம் பண்ணி இருக்கிறாரு. சபையில வந்து இயேசுவுக்காக ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அல்லேலூயான்னு சொல்லிட்டாங்க. மரணமே வந்தாலும் நாங்க பின்னோக்க மாட்டோம்னு சொல்லிட்டு 2 பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு சர்ச்சுக்குள்ள வந்துட்டான். சர்ச்சுக்குள்ள வந்துட்டு, டேய் யாரெல்லாம் இயேசு வேணும்னு சொல்றவங்க எல்லாம் இந்த பக்கம் வா, உங்களை எல்லாரும் சுட்டுருவோம், வேணான்றவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, என் கூட வந்து நில்லுங்கன்னு சொல்றான். 99 பேர் அவங்க கூட போய் நின்னுட்டாங்க. ஏன்? கர்த்தருக்கு பயந்து இல்ல, அந்த துப்பாக்கிக்கு பயந்து போய் நின்னுட்டாங்க. ஒருத்தர் மாத்திரம், சாரி 2 பேர், 98 பேர் போய் நின்னுட்டான். 2 பேர் மாத்திரம் செத்தாலும் பாவங்க சுடுங்க, அங்கேயும் நாங்க எங்க போக போறோம், இங்க ஆராதிக்கலாம், நாங்க எங்க போய் ஆராதிக்க போறோம், பரலோகத்துக்கு போய் நாங்க ஆராதிக்க போறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை சொல்லிட்டு இவன் மாட்டு நின்னுட்டாங்க. இவன் பார்த்தான், கடைசி அந்த மாஸ்க் போட்டுட்டு இருந்தான். அந்த மாஸ்க் 2 பேரும் கழட்டிட்டு அவங்க சொல்றாங்க, பிரைஸ் the Lord brother, ஹalleluya. அந்த 2 பேருக்கும் அந்த துப்பாக்கி எடுத்துட்டு வந்தான் பாரு, அவன் 2 பேரும் கை கொடுக்குறான். என்னன்னு சொல்லிட்டு, பிரைஸ் the Lord brother, நாங்க வந்து கொள்ளைக்காரங்கெல்லாம் கிடையாது, இந்த துப்பாக்கியும் ஒரிஜினல் துப்பாக்கி கிடையாது, இது நான் தீபாவளிக்கு வாங்கினதுன்னு கூட மறந்து கூட இதுக்கு என்ன பண்றாங்க, பயந்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன தீபாவளிக்கு துப்பாக்கிக்கு பயந்து இயேசு என்ன பண்ணிட்டாங்க, மருந்து வச்சு ஓர நின்னுட்டாங்க. அப்பையும் மரணமே வந்தாலும் இயேசுவோட நிப்பீங்க பாத்தீங்க, உங்களோட நாங்க நிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல 2 பேரும் கத்தி தூக்கிட்டு உள்ள வராங்க. அப்படி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பையன் திரும்பி பாக்குறான் பாரு, கத்தி தூக்கிட்டு உள்ள வராங்க. யாரெல்லாம் எங்க கூட்டணியில சேரலையோ அவங்களெல்லாம் குத்தரன்னு சொல்றோம் போது அவங்க கூட்டணிக்கு போறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். பயங்கர தெளிவாக இருக்கு. அல்லேலூயா. உங்களுக்கு எல்லாம் கரங்களை தட்டுங்க, போ. கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா, சூப்பர். ஏன்னா இப்பதான் தெளிந்த சிந்தையுள்ளவர்களாக இருங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்றது வேதம் சொல்லுகிறது.
Amen.
எப்படிப்பட்ட சிந்தை? தெளிந்த சிந்தை. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல நான் முடிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்தவங்க என்னைக்கும் அவரை விட்டு தூரம் நிற்க விரும்பவே மாட்டாங்க.
Amen.
இன்னையிலிருந்து நான் ஒரு 3 அதிகாரம் நான் வாசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 7 அதிகாரம் வாசிச்சா கூட வருஷத்துல டோட்டல் பைபிள் என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். காலையில ஒரு 3, இரவு ஒரு 4 அப்படி வாசிச்சா கூட என்ன பண்ணிடலாம், வருஷத்துக்குள்ளாக அந்த பைபிளை முடிச்சிடலாம், தாராளமா முடிச்சிடலாம். அதனால இன்னைக்கு நான் ஒரு பொருத்தனை செய்கிறேன், எனக்கு 1000 வேலை இருக்கட்டும், 1000 பிரச்சனை இருக்கட்டும், கர்த்தருடைய வேதத்துல நான் பிரியமா இருக்க போகிறேன். இன்னிலிருந்து ஒரு 7 அதிகாரம் நான் வாசிக்க போறேன்னு சொல்றவங்க மாத்திரம் அலையில சொல்லுவோமா, மனசு தொட்டு என்னால முடியும்ன்றவங்க. ஏன்னா நானும் உங்களோட கலந்துக்கிறேன்.
அல்லேலூயா. கையை தூக்கணும், எல்லா கையும் ஆண்டவர் பார்த்துட்டாரு. அல்லேலூயா. நீங்க வாசிச்சு பாருங்க, அந்த வார்த்தை உங்களுக்குள்ள அக்கினியா எழும்பி வரும். எப்படி வரும்? ஒரு அக்கினி. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது, என் வார்த்தை அக்கினியை போலவும்.